வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ஐ.நா மனித உரிமைகள் பேரவை உயர்ஸ்தானிகரை சந்தித்தார். தனது உடல்நிலையை தயார் செய்து கொண்டு ஆயிரம் அரசியல் கூட்டங்களை நடத்த திட்டமிடும் ரணில். கம்மன்பிலவை கைது செய்வது தொடர்பில் சட்டமா அதிபரின் அறிவிப்பு. போதைக்கு அடிமையானவர்களில் பெரும்பாலானோர் ஓயல் தேர்ச்சி பெறாதவர்கள். முக்கிய தூதுவர்களை சந்தித்த வெளிவிவகார அமைச்சர். முதல் இடத்தை பெற்ற இலங்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்குடன் கலந்துரையாடியுள்ளார். ஐக்கிய நாடுகள் எண்பதாவது பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அமெரிக்காவுக்கு சென்றுள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன் பொழுது இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. அத்துடன் மனித உரிமைகள் தொடர்பான இலங்கையின் ஈடுபாட்டை மீண்டும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது எக்ஸ் கணக்கில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான அறிக்கை உயர்ஸ்தானிகரினால் அண்மையில் முன்வைக்கப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமது உடல்நிலை காரணமாக வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி பிரான்ஸ், இங்கிலாந்து அல்லது இந்தியா போன்ற நாட்டிற்கு செல்ல தயாராகி வருவதாக கூறப்பட்டுள்ளது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எதிர்க்கட்சியின் பொறுப்பை ஏற்று எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எதிரணியில் உள்ள அரசியல் கட்சிகளிடமிருந்து முன்னாள் ஜனாதிபதிக்கு அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி இந்த விடயத்தில் கவனம் செலுத்தவுள்ளார். அதற்கமைய இது குறித்து முன்னாள் ஜனாதிபதி தமது கருத்துக்களையும் முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அவருடைய உடல்நிலை மற்றும் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளின் காரணமாக ரணில் விக்ரமசிங்க வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் இதுவரை குறிப்பிட்ட தேதிகள் எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. மேலும் எந்த ஆண்டு இறுதிக்குள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாடு செல்வார் என அரசியல் வட்டார தகவல்கள் குறிப்பிடுகின்றன. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்ய முடிவெடுக்கப்படுமானால் அது தொடர்பில் மனு ஒன்றின் ஊடாக நீதிமன்றத்திற்கு அறிவிப்பதாக சட்டமா அதிபர் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி உதய கம்மன்பில தாக்கல் செய்துள்ள ரீட் மனு இன்றைய தினம் விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. இதன்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிஸ்டர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இலங்கையில் ஐஸ் போதைக்கு அடிமையானவர்கள் உட்பட பெரும்பாலான போதைக்கு அடிமையானவர்கள் சாதாரண தரத்துக்கு கீழ் கல்வி நிலைகளை கொண்டுள்ளதாகவும் அவர்களுக்கு தீவிர மறுவாழ்வு தேவைப்படுவதாலும் வேலையின்மையால் இருப்பதாலும் அவர்கள் இப்போது அரசுக்கு ஒரு சுமையாக மாறிவிட்டதாக சமீபத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
பேராதனை பல்கலைக்கழகத்தினைச் சேர்ந்த பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள மற்றும் அவரது குழுவினரால் நடத்தப்பட்ட இந்த ஆராய்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சிறை தரவு மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களின் வடிவங்களை பகுப்பாய்வு செய்தது. அவர்களின் கண்டுபிடிப்புகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பல்வேறு குற்றங்களுக்காக ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். இவர்களில் நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது பேர் குற்றவாளிகள். இருபத்தொன்பதாயிரத்து நூற்றி தொன்னூற்றி இரண்டு வழக்குகள் நேரடியாக போதைப்பொருளுடன் தொடர்புடையவை. கொழும்பு, கம்பகா, களுத்துறை மற்றும் குருநாகல் ஆகிய நான்கு முக்கிய மாவட்டங்களில் பெரும்பாலான போதைக்கு அடிமையானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆய்வொன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை அமர்வின் பொழுது ஒரு பகுதியாக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்துக்கும் இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கும் இடையிலான சந்திப்பு அமெரிக்காவில் நடைபெற்றது. அமைச்சர் விஜித கேரத் தன்னுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வலுவான நட்பு மற்றும் நெருக்கமான ஒத்துழைப்பை இந்திய விவாதம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக கூறினார். இதனிடையே அமைச்சர் கேரத் அமெரிக்க துணை வெளியுறவு செயலாளரை அலிசன் ஹக்கரையும் சந்தித்தார். இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது மற்றும் இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பகிரங்க பகிரப்பட்ட முன்னுரிமைகளை முன்னேற்றுவது குறித்தும் இந்த கலந்துரையாடல் கவனம் செலுத்தியுள்ளது. உலகளாவிய பயண இதழான டைம் அவுட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபரில் பார்வையிட வேண்டிய முதலிடமாக இலங்கையை தரவரிசைப்படுத்தியுள்ளது. இது அந்த மாதத்துக்கான சிறந்த பயண இடங்களின் வருடாந்திர பட்டியலை வெளியிட்டுள்ளது. டைம் அவுட் இலங்கையை அதன் வெப்பமண்டல காலநிலை, கலாச்சார பாரம்பரியம் மற்றும் இயற்கை அழகுக்காக பாராட்டியதோடு இப்பண்புகள் அக்டோபரில் பயணிகளுக்கு ஏற்ற இடமாக இலங்கையை அமைப்பதாக கூறியுள்ளது. தங்க நிற கடற்கரைகள் மற்றும் மலைநாட்டு நடைபயணங்கள் முதல் பண்டைய கட்டடங்கள் மற்றும் வனவிலங்கு சவாரிகள் வரை இலங்கை சுற்றுலா பயணிகளுக்கு அனைத்தையும் வழங்குவதாக சிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாலிவுட் திரைப்படமான தாரி ஜமீன் ஃபர் திரையிடப்பட வேண்டும் என்று கலை மற்றும் கலாச்சார விவகாரங்களுக்கான பாராளுமன்ற குழுவிடம் அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க கோரிக்கையினை விடுத்துள்ளார். தாரே ஜமீன் ஃபர் படத்தை பார்த்த பின்னர் அது என்னிடமும் என் மனைவியிடமும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. குழந்தைகளின் தேவைகளை பற்றி சிந்திக்க இது எங்களை தூண்டியது. குழந்தைகள் மீது அக்கறை இல்லாத எம்பிக்கள் இந்த படத்தை பார்க்க வேண்டும், இல்லையென்றால் அவர்களுக்கு டிவிடியின் நகல்களை வழங்குவதற்கு நான் முன்மொழிகிறேன் என அமைச்சர் குறிப்பிட்டார். நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இலங்கைக்கு வருகை தந்த இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் டினேஷ் கே திரிபதி பாராளுமன்ற வளாகத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை செவ்வாய்க்கிழமை சந்தித்தார். இந்திய கடற்படை தளபதி மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற இந்த உத்தியோகபூர்வ சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தல் மற்றும் நீண்டகால நட்புறவை வலுப்படுத்தல் உள்ளிட்ட இரு தரப்பினருக்கும் முக்கியமான பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது.
கொழும்பு மாநகர சபையின் அலுவலக உதவியாளர் ஒருவர் நகரசபை ஊழியர்களுக்கு ஐஸ் மற்றும் ஹெரோயின் விற்பனை செய்ததாக வலான ஊழல் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நீண்ட காலமாக தன்னுடைய அலுவலகத்தில் ஐஸ் மற்றும் ஹெரோயினை சூட்சுமமாக பொதி செய்து நகரசபை ஊழியர்களுக்கு விற்பனை செய்து வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அவர் கெம்பல் பூங்காவுக்கு அருகிலுள்ள கொழும்பு மாநகர சபை கட்டிடத்தில் ஓட்டுநராக பணியாற்றி வந்துள்ளார். பொதுக்கூட்டங்களில் பொறுப்பற்ற அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சியை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் கடுமையாக எச்சரித்துள்ளார். தொலைபேசி மூலம் இந்த எச்சரிக்கை அவருக்கு விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீப காலங்களில் திஸ்ஸ குட்டியாராச்சி வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் கட்சிக்குள் கணிசமான கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக இதில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி நாளை தினம் கட்சி அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.